Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் பரப்புரை என்ற பெயரில் விஜய் அவர்கள் நடத்திய அந்த வெளிப்புற படப்பிடிப்பு குறித்து ஊடகங்களாலும் மூத்த பத்திரிகையாளர்களும் ஊதி பெரிதாக்கப்பட்ட அந்த பிம்பத்தை ஒரு நொடியில உடைச்சு போட்டிருக்காரு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள். பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு கூட்டம் நிறைய விஜய்க்கு வருதே அப்படின்னு கேட்டதுக்கு, சகோதரர் அஜித்குமாருக்கு இதை விட 2 மடங்கு கூட்டம் வரும், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்தார்னா இதை விட அதிகமாக கூட்டம் வரும், ஏன் நயன்தாரா வந்தால் இதை விட அதிகமாக கூட்டம் வரும்னு சொல்லி உண்மையை உடைச்சிருக்காரு. இது குறித்தும் விஜய் அவர்கள் நேற்று திமுக குறித்து பல விமர்சனம் வச்சிருந்தார். அந்த விமர்சனத்திற்கு திமுகவுடைய மூத்த அமைச்சர்கள், முக்கிய அமைச்சர்கள், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தொடங்கி பதில் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க என்ன விமர்சனம் வச்சாரு விஜய், என்ன பதில திமுக தரப்பு சொல்லியிருக்கு அப்படிங்கிறது குறித்தும் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
தவெகவுடைய தொண்டர்களும் ரசிகர்களும் தவெகவோட பொறுப்பாளர்களும் விஜய்க்கு வந்து லட்சக்கணக்கில் கூட்டம் வந்துச்சு, திருச்சி திணறியது, திரும்பி பார்த்த தமிழ்நாடு, அரியலூர் அலறியது, பெரம்பலூர் பிளிறியது, குன்னம் குன்றியது அப்படின்னு பேசினா அதில் ஒரு லாஜிக் இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டினுடைய 4ஆம் தூண்கள், தமிழ்நாட்டுடைய நடுநிலையாளர்கள், மூத்த பத்திரிகையாளர் என்ற பேரில் இருக்கக்கூடிய நபர்கள், குறிப்பாக இந்த பத்திரிகையாளர் மணி ஒருத்தர் இருப்பார், இவ்வளவு கண்ணாடியை போட்டு வந்திருப்பாப்புல, இந்த சிவாஜி ஒரு படத்தில் உட்காந்து இந்த இதை வச்சு பார்த்துட்டு இருப்பார் இல்லையா, அது மாதிரி பெரிய கண்ணாடியை போட்டிருப்பாரு. அப்படி பூத கண்ணாடி வழியாக பார்த்தாராம். 72 தொகுதியில் விஜய் வந்து 2ஆம் இடத்துலேருந்து முன்னணியை நோக்கி போறாராம். திமுக எடுத்த சர்வேலேயே 72 தொகுதியாம். அது எப்படியா தேர்தலில் நிற்காமலே சர்வே எடுக்க முடியும்? தேர்தல்னு ஒன்று வந்தாதானே, அந்த தேர்தலில் நின்னாதானே அவங்களுக்கு வந்து எவ்வளோ வாக்கு இருக்குன்னு தெரிய வரும். இது ஒரு நிரூபிக்கப்படாத வாக்குகள். ரசிகன் என்றைக்கும் வாக்காளனாக மாறப்போகிறது கிடையாது. அதுக்கு தமிழ்நாட்டில் பல சான்றுகள், இந்தியா முழுக்க பல சான்றுகள் இருக்கு. ஆனால் மூத்த பத்திரிகையாளர் என்ற போர்வையில், நடுநிலையாளர் என்ற போர்வையில் எல்லோரையும் விமர்சிக்கக்கூடிய திரு மணி அவர்கள் விஜய்க்கு 72 தொகுதிக்கு மேலே ஏறுது, இது சாதாரண கூட்டம் கிடையாது, இது எல்லா கட்சிகளையும் ஆட வைத்த கூட்டம், அலற வைத்த கூட்டங்கிறாரு. ப்ரோ, காது ஆடுது ப்ரோ.
அதான் நீங்கள் தான் காட்டுனீங்களே, திரண்டிருக்காங்க, அது பரப்புரையே ஆரம்பிச்சிருக்காரு, அவ்வளோதான். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நான் கூட்டம் அது வரும், கூட்டம் வரதானே செய்யும். ஒரு நடிகர் வந்து இதுவரை திரையில் பார்த்த ஒரு கலைஞர் வந்து இப்படி வரும்போது பார்க்கறது கூடுவாங்க. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எம்ஜிஆர் வராரு, சிவாஜி வராருன்னு கூட்டிகிட்டு போய் நிறுத்தினதெல்லாம் இருக்குது. இதே மாதிரி மணிக்கணக்காக நின்னதெல்லாம் இருக்குது. கடைசியாக அவர் வரலை, அப்படியே போயிட்டார் பரமக்குடியோடன்னு இளையாங்குடியில் நாங்கள் நின்று ஏமாந்து திரும்பினதெல்லாம் இருக்குது. அது
கடக்கிறதுக்கே 5 மணி நேரம் அப்படிங்கும்போது அவரை பார்ப்பதற்கு லட்சக்கணக்கான மக்கள் காத்திருக்கிறாங்க. இந்த அரசியல்ல தாக்கம்.
அது வரும், அது வரும். இப்போ சகோதரர் அஜித் இறக்குனீங்கன்னா இதை விட கூட்டம் வரும். இப்போ என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க. ஐயா ரஜினிகாந்த் வந்திருந்தா இதை விட கூட்டம் வந்து தான் இருக்கும். நயன்தாரா அவர்களை இறக்கி விட்டால் இதை விட 2 மடங்கு கூட்டம் தான் வரும். நீங்கள் அதை கூட்டத்தை பார்க்காதீங்க, முன்வைக்கிற கொள்கையை பாருங்க. உருப்படாது இல்லைன்னா உங்களை மாதிரி ஆளுகள்லாம் சேர்ந்து தான் அந்த நாட்டை நாசமாக்கிட்டே இருக்கிறீங்க. ஒரு செய்தி அறம் சார்ந்து நீங்கள் நிற்கிறீங்களா சொல்லுங்க. நீங்கள் சும்மா ஏதாவது கூலிக்கு வேலை செஞ்சு வேலை செஞ்சு கொள்கைக்கு வேலை செய்கிறவனை கொலை பண்ணுறீங்க. இதுக்கு ஒரு ஊடகம், இதுக்கு ஒரு முதலாளி. எந்த முதலாளியும் நீங்கள் லாபத்தை வைக்க தான் வேலை செய்கிறீங்க, மக்கள் சேவைக்கு நிற்கிறீங்க. அறம் சார்ந்து ஒரு செய்தியை வெளியிடுறீங்கன்னு சொல்லுங்க, உங்க நெஞ்ச தொட்டு சொல்லுங்க. யாராவது சும்மா எதையாவது பேசிட்டு இருக்கிறது இல்லை. மக்களுக்காக பாடுபடுற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. சந்தேகம் இருக்கா உங்களுக்கு? தான் பிரச்சனை இல்லை, நான் தான் முதல்ல வருவேன். இதில் என்ன அது தெரிஞ்சுக்கிட்டு கேட்குறீங்களா இல்லை தெரியாமல் கேட்குறீங்களா?
அப்ப இந்த கூட்டம் சாதாரண கூட்டமா? இல்ல, இது பெரிய கூட்டம் தான். ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னது போல இதை விட பெரிய கூட்டம் நடிகர் அஜித்குமாருக்கு வரும். அஜித்குமார் அவர்கள் கட்சி ஆரம்பிக்க வேண்டாம், அவர் கட்சி ஆரம்பிக்க மாட்டாரு. தன்னுடைய ரசிகர்களை எந்த சுயநலத்துக்காகவும் பயன்படுத்த மாட்டேன் என்று இந்தியாவிலே அறிவித்த ஒரே ஒரு நடிகர் அஜித்குமார் தான். தன் பேருக்கு முன்னாடி அல்டிமேட் ஸ்டாரு, தலை அப்படிலாம் போடாத, ஏன் என்னை முடிஞ்சா ஏகேன்னு கூப்பிடு, இல்லை அஜித்துன்னு கூப்பிடு, இல்லை அஜித்குமார்னு கூப்பிடு, எனக்கு முன்னாடி பட்டத்தை வச்சு கூப்பிடாதுன்னு சொன்ன ஒரு நடிகர். அரசியல் என்பது நான் வாக்கு செலுத்துவது மட்டும்தான் அரசியலாக பார்க்கிறேன், என்னுடைய ஜனநாயக கடமை தான் அரசியலாக பார்க்கிறேன். அப்படி ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு பிடித்த கட்சிகளுக்கு வாக்கு செலுத்துங்க, ஜனநாயக கடமை ஆற்றுங்க, உங்க அப்பா அம்மாவை பாருங்க, உங்க குடும்பத்தை பாருங்க, அதுக்கப்புறம் சமூகத்தை பாருங்க என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர் அப்ப அரசியலுக்கு வரமாட்டார். அண்ணன் சீமான் அவர்கள் ஏன் அப்படி சொன்னார் அப்படின்னா, அஜித் அவர்கள் ஒரு ஃபேன்ஸ் மீட் வைக்கிறார். அவர் ரசிகர் மன்றமே கிடையாது. ரசிகர் மன்றத்தை கலைச்ச பிறகும் ஒருத்தருக்கு ரசிகர்கள் கூட்டம் இருக்கு அப்படின்னா இந்தியாவிலே அஜித்குமாருக்கு தான். ஏன்னா அவர் இயல்புல நல்லவர், மனிதநேயவாதி. திரை என்பது தன்னுடைய தொழில், அந்த தொழிலை நான் தொழிலாக பார்க்குறேன், என்னை வந்து பின்பற்றி வராத, முடிஞ்சா நல்லது செய்ய, வாழு வாழ விடு அப்படிங்கிற கோட்பாட்டோடு தானும் இருப்பார், மற்றவங்களும் இருப்பார். மங்காத்தாவை விட ஒங்காத்தாவை பாடுறான்னு சொல்லக்கூடிய நடிகர் அஜித். அப்படிப்பட்ட ஒருத்தர் ஒருவேளை ஒரு ஃபேன்ஸ் மீட் வைக்கிறார், ரசிகர்கள் சந்திப்புங்க, கலைச்சிட்டேன் எல்லாத்தையும், எல்லாரும் சந்திப்போம் வாங்க அப்படின்னு மதுரையில், இதே மதுரையில் கூடுறாரு, திருச்சியில் கூடுறாருன்னா சத்தியமா நேற்று விஜய்க்கு கூடியதை விட 4 மடங்கு கூட்டம் அஜித்துக்கு கூடும். அப்படிப்பட்ட ஒரு கிரேஸ் இன்னைக்கு வரைக்கும் அஜித்துக்கு இருக்கு. ஆனால் இது மாதிரி காளி கூட்டம் கிடையாது, காவாலி கூட்டம் கிடையாது, அவன் ஒழுக்கமான கூட்டம். ஏன்னா அந்த ரசிகர்கள் அவர் அப்படி தான் வடிவமைச்சிருக்காரு. ஒரு ரசிகர் கூட்டம் ஒரு 4 பேர் போய் பாஜக சேர்ந்துடுறான், உடனடியாக அறிக்கை வெளியிட்டார்.
மோடிட்ட போய் உட்கார்ந்து, ஜெயலலிதாவிட்ட போய் கை கட்டி நின்று, கலைஞருக்கு புகழ் மாலை சூட்டி, கனிமொழினா அழகான பேர், கலாநிதி தயாநிதி உதயநிதினா அழகான பேர் அப்படின்னு கூஜா தூக்குனவர் கிடையாது. கலைஞர் கருணாநிதி முன்னாடியே எனக்கு தெரிஞ்சு திரையுலகில் கலைஞர் கருணாநிதிக்கு முன்னாடி பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழா கூட்டத்துக்காக எங்களை வற்புறுத்தி கூப்பிட்றான்னு போல்டாக பேசின ஒரே ஒரு ஆள் அஜித்குமார். அப்படிப்பட்டவர் இன்னைக்கு வரைக்கும் அதே போல்ட்னஸோடு இருக்கார். கலைஞர் கருணாநிதியும் ஜெயலலிதா இருக்கும்போது இப்படி நின்றுட்டு அவங்க இல்லைன்னொன்னே இப்படி இப்படி பேசுகிற ஆள் கிடையாது. அப்போ அவர் ஒரு கூட்டம் நடத்துறாரு அப்படின்னா ஃபேன்ஸ் மீட் வேண்டாம், ஒரு ஆடியோ லான்ச் மட்டும் அஜித்குமார் இப்போ அடுத்த படத்துக்கு வைக்கட்டும், இதை விட பல மடங்கு கூடும். ஏன்னா இன்னும் அந்த கிரேஸ் இருக்குது. அதே மாதிரி தான் விஜய்க்கு ஒரு கிரேஸில் தான் இந்த கூட்டம் கூடியிருக்குது. இது அரசியல் கூட்டம் கிடையாது, கொள்கை கூட்டம் கிடையாது, தத்துவ கூட்டம் கிடையாது, சித்தாந்த கூட்டம் கிடையாது. சரி, அஜித் விஜய்க்கு எதிராக நீங்கள் அஜித்தை தூக்குறீங்களா? அஜித்துக்கு கூட்டம் வரும்னு சொன்னால் விஜய் ரசிகர்கள்லாம் வந்து இது பண்ணுவாங்க, அஜித் விஜய் சண்டை வரும், அதுக்காக தூக்குறீங்களா இல்லை அஜித் ஓட்ட பறிக்க தூக்குறீங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பாங்க. ஆனால் சீமான் அவர்கள் விஜய்க்கு எதிராக அஜித்தை கையில் எடுக்கல. ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றாரு, அஜித்தை விட அதிகமாக அஜித்துக்கு வந்து அதிகமாக கூட்டம் வரும்னு. அஜித்துக்கு மட்டும் இல்லை, ரஜினிகாந்த் அவர்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இன்றைக்கும் கேரியருடைய உச்சத்தில் இருக்காரு. இன்னைக்கு வந்து கூலி படத்துடைய கலெக்ஷன் 600 கோடிக்கு மேலே போயிட்டு இருக்குன்றாங்க. அப்போ அந்த இன்னைக்கு வரைக்கும் 74 வயசுல தன்னுடைய வயோதிகம்னு சொல்லக்கூடிய அந்த காலகட்டத்தில் கூட அவர் தன்னுடைய ரசிகர்களை இன்னும் ஆக்டிவாக வச்சிருக்காரு. எல்லா தலைமுறையிலும் 3 தலைமுறையிலையும் ரசிகர்கள் இருக்கக்கூடிய ஒரே ஒரு நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள். அவர் மீண்டும் நான் என்னுடைய ரசிகர்களை ஒரு இடத்துல சந்திக்க போறேன் பொதுவெளியில, இந்த டிசம்பர் 12ஆம் தேதி அவருடைய பிறந்த நாளுக்கு நான் ரசிகர்களை சந்திக்க போறேன்னு அறிவிக்கிட்டோம். திருநெல்வேலியிலையோ தென்காசிலேயோ இல்லை கிருஷ்ணகிரியிலையோ இல்லை தருமபுரியிலையோ கோயம்புத்தூர்லையோ எங்கே வேணாலும், அவருக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியா செல்வாக்கெல்லாம் கிடையாது, எங்கே வேணாலும் அவர் வந்து சந்திக்கணும்னு சொல்லிட்டோம். இதை விட பல மடங்கு கூட்டம் வரும். ஏன்னா இன்னைக்கும் அவர் மேலே ஒரு கிரேஸ் இருக்கு. அதை போல தான் நான் சீமான் அவர்கள் ஏன் நயன்தாரா சொன்னாலும் நயன்தாராவுக்கு கூட்டம் கூடிச்சு. சேலத்தில் ஒரு நகைக்கடை திறப்புக்கு சும்மா இந்த மாதிரி வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து விஜய் இங்கே வர போறாரு ஊடகங்களில் பேச வச்சு, விஜய் ரசிகர்களை வச்சு பேச வச்சு, அங்கங்கே ஆட்களுக்கு மாநாட்டில் வந்து சொதப்பிருச்சு. மதுரை மாநாட்டில் போட்ட சேர் கூட சில இடங்களில் காலியாக கிடந்துச்சு. அந்த 100 ஏக்கர் மொத்தம் வந்து 100 ஏக்கர் சொன்னாங்க திடல், அதில் வந்து பாதி திடல் தான் நிரம்பிச்சு, திடலுக்கு வெளியே கூட்டம் இல்லை. விக்கிரவாண்டியில் வந்த கூட்டத்தில் 25 விழுக்காடு கூட மதுரை மாநாட்டுக்கு வரல. அப்போ சொதப்பிருச்சு. அப்போ திருச்சியில் நெருக்கமாக காட்டணும் நினைச்சிருந்தா திருச்சி ஏர்போர்ட்லேருந்து மரக்கடைக்கு ஒரு மணி நேரத்தில் போயிருக்க முடியுமா முடியாதா? விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு விஜய் எப்போ வந்தார் யாருக்கா தெரியுமா? ஏன் விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு விஜய் வரும்பொழுது ஃப்ளைட்டில் வந்து இறங்கலை, ஹெலிகாப்டர்ல வந்து இறங்கலை, பை ரோடு தான் வந்தார். பை ரோடு வந்தவர் இது மாதிரி டிராஃபிக் ஆகலையே, விஜய் எந்த காரில் வர்றான்னு தெரியாம அழகா விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு வரலையா, எப்படி வெளியே போனாருன்னு யாருக்கும் தெரியாது. அப்ப ஏதோ ஒரு கார்ல வந்தா விஜய் அவர்கள் வெளியே போறதுன்னு தெரியாது, வெளியே வரப்போறதுன்னு தெரியாது, நேரடியாக மரக்கடையில் போய் பேசிக்கலாம். இப்போ எல்லா கட்சி தலைவர்களும் என்ன பண்ணுவாங்க, ஒரு இடத்துல கூட்டம் அப்படின்னா அந்த இடத்துக்கு ஒரு காரில் வருவாங்க, அங்கேருந்து ஏறி அந்த கேரவன் நின்று பேசுவாங்க. இப்போ விஜயனுடைய பஸ்ஸை கொண்டு போய் மரக்கடையில் நிப்பாட்டியிருந்தா இவர் இன்னொரு காரில் ஒரு ஸ்விஃப்ட் வச்சிருக்காரு, இன்னும் வச்சிருக்காரு, எல்லாம் வச்சிருக்காரு, இல்லை வேற கட்சிக்காரன் காரு, ஒரு கார் எடுத்துட்டு சரசரன்னு போய் அங்கே நின்று ஏறி பேசிருக்கலாம். அப்போ அவருடைய திட்டம் அங்கே பேசுவது கிடையாது. பேசுனா தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஏன்னா விஜய் பேசுனா சொதப்பும்னு ஜானோரகேசாமிக்கும் தெரியும், ஆதவ் அர்ஜுனாவுக்கும் தெரியும், புஸ்ஸி ஆனந்துக்கும் தெரியும், விஜய்க்கும் தெரியும். ஏன்னா விஜய்க்கு பேச தெரியாதுங்கிறது உலகத்துக்கே தெரியும். துண்டு சீட்டு வச்சு தான் பேசணும், A4 சீட்டு வச்சு தான் பேசணும். பேசுவது பெரிய தாக்கம் கிடையாது. விஜயினுடைய ஸ்ட்ரென்த்தா ப்ளஸ்ஸா அவங்க நினைக்கிறது க்ரௌட் புல்லிங். ரசிகர்கள் அவரை பார்க்க வருவான். அப்போ பார்க்க வரவனை நிறுத்தி அங்கங்கே நிப்பாட்டி, காருக்கு பக்கத்து நிப்பாட்டி எத்தனை மணி நேரம் ஆகுது பார்த்தீங்களா? இப்போ விஜய் நேரடியாக மரக்கடையிலேருந்து பேசினாருன்னா செய்தியே இல்லை. மரக்கடையிலேருந்து பேசும்போது மைக் ஆஃப் பண்ணியிருந்தா மொத கூட்டமே சொதப்பிருச்சியான்னு சொல்லி எல்லா ஊடகங்களும் இழுத்து மூடியிருப்பான். ஆனால் 10:15 இறங்கினவர் 3 மணிக்கு தான் வந்தார். 5 மணி நேரம் ஆச்சுங்கிறது இன்றைக்கி செய்தியாக மாறுது. 7 கிலோமீட்டரில் 5 மணி நேரத்தில் கடந்தாருக்கு செய்தியாக மாறுது. இது செய்தியாக மாறலை, செய்தியாக மாற்றிருக்காங்க. இதுக்கு பேர் தான் பிஆர் ஒர்க்கு, இதுக்கு பேர் தான் டீம் ஒர்க்கு, இதுக்கு பேர் தான் இந்த தேர்தல் வீக வகுப்பாளர் இருக்கு இல்லையா, இந்த வீக வகுப்பாளருடைய வேலையை இந்த வேலை தான். இதை திட்டமிட்டு பண்ணியிருக்காங்க. அதாவது ஏர்போர்ட்டில் இறங்கின, சார்ட்டர் ஃப்ளைட்டில் இறங்கின விஜய் அங்கே இருந்து ஒரு கார் எடுத்துட்டு கிளம்புனா சர சர சரன்னு நீங்கள் வந்து பல வழிகள் இருக்குது. மரக்கடையை வந்து அடைய நீங்கள் திருச்சியில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், திருச்சி பால் பண்ணை இருக்குது, அரியமங்கலம் பால் பண்ணை, அந்த வழியாக போய் நீங்கள் வந்திருக்கலாம். இல்லை திருச்சி போஸ்ட் ஆஃபீஸ் வந்து அந்த பக்கம் பாலக்கரை வழியாக போயிருக்கலாம். இல்லை நேரடியாக வந்து பீமநகர் வழியாக போயிருக்கலாம். இல்லை நேரடியாக புத்தூர் நாளோடு வந்து போயிருக்கலாம். பல வழிகள் இருக்குது, எத்தனையோ வழியில் போக முடியும். இல்லை அவர் ஒரு இந்த சேட்டர்ட் ஃப்ளைட்டில் வந்தவர் ஒரு ஹெலிகாப்டரில் வந்து இறங்கியிருக்கலாம். ஹெலிகாப்டர் தளம் நிறைய திருச்சியில் இருக்குது, அங்கிருந்து இறங்கி ஒரு காரில் போகலாம். எந்த காரில் போகிறான்னு தெரிய போகல. இதே மதுரை மாநாட்டில் ஜிஆர்டி ஹோட்டலில் தங்கியிருந்த விஜய் அவர்கள் ஜிஆர்டி ஹோட்டலில் இருந்து அந்த மதுரை மாநாட்டத்திற்கு எப்படி போனார்? யாருமே பின்தொடர்ந்து போலையே, யாருமே நெருக்கம் இல்லையே. மாநாடு முடிச்ச அப்புறம் எப்படி வெளியே வந்தார் யாருக்கும் தெரியாது. எப்படி போனார், எதில் போனார், எப்படி எங்கே போனார் யாருக்கும் தெரியாது. அப்பெல்லாம் வராத கூட்டம் இப்போது மட்டும் எப்படி வந்தது? அப்போ ஏர்போர்ட்லேருந்து இறங்கி இந்த பஸ்ஸில் ஏறி இந்த பஸ்ஸு போகிறதுக்கு இவ்வளவு நேரம் ஆகும், ஆகணும் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் சொல்லப்பட்டு திட்டமிட்டு இது நடத்தப்பட்டிருக்கு. அப்போ அந்த 5 மணி நேரத்தை காட்டினா ஊடகங்கள் மக்கள் நம்ம ஐயோ 5 மணி நேரம் ஆகுதா, அப்போ இது ஊதி பெரிதாக்கப்பட்டது. அதை தான் நான் சீமான் அவர்கள் சொல்கிறாங்க. இது என்ன சொல்கிறது, இந்த மிட்டாய் கடையை பார்த்தா ஈ போய் முக்கியம் இல்லையா, அப்படி ஒரு ரசிகன் நடிகனை பார்த்தா இதுவரைக்கும் சினிமாலே பார்த்தவன் ஷூட்டிங்கை பார்க்கறதுக்கே கூடுவான். மாஸ்டர் படம் நெய்வேலியில் ஷூட்டிங் நடந்துச்சு, போய் கூடுனான்ல, அப்போ அவர் அரசு கட்சி தொடங்கியிருந்தாரு, தொடங்கலை. அப்பவும் போய் கூடி நின்னான். ஏன்? அப்போ ஒரு கொள்கைக்காக கூடினானா, தத்துவத்துக்காக கூடி நின்னானா, கோட்பாட்டுக்காக கூடி நின்னா? அப்போ அரசு கட்சி ஆரம்பிப்பேன்னு சொல்லலை. ஏன் கூடுனா? ஷூட்டிங்கை வேடிக்கை பார்க்க, விஜயை வேடிக்கை பார்க்க, படத்திலே நடித்தவர், பைரவால் நடித்தவர், இதில் நடித்தவர், கில்லி நடித்தவர், எப்படி இருக்காருன்னு பார்க்க போகிறான். அதே மாதிரி தான் இப்பவும் பார்க்க வரான். இது அஜித்துக்கும் பல மடங்கு வருவான், ரஜினிகாந்த் அவர்களுக்கும் வருவான், நயன்தாராக்கும் வருவான்.
விஜய்னு ஒரு மனுஷன் அரசியலுக்கு வரப்போய் தான் தமிழ்நாட்டில் எவ்வளவு தற்குறி கூட்டம் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. அந்த வகையில் விஜய்க்கு நம்ம நன்றி கடன் பட்டிருக்கோம். ஏன்னா இவ்வளவு டஸ்ட் இருக்காங்க, இவ்வளவு ஒரு என்ன சொல்றது, ஒரு காவாலி கூட்டம் இருக்கு, ஒரு கும்பல் மனநிலை கொண்ட லும்பன் கூட்டம் இருக்கு. இது எதற்குமே பயன்படாத கூட்டம். ஏன்னா அவன் எதுக்குமே பயன்பட்டா இருந்தா அவன் மின்கம்பத்தில் ஏறுவானா? உயர் மின்னழுத்த கோபுரத்தை ஒருத்தன் ஏறுவானாங்க? பெரம்பலூர்ல கரண்ட் கட்டாயிருச்சுங்கிறாங்க. கரண்ட் மட்டும் கட்டாலுன்னு வைங்க, அணில் குஞ்சுக்கு அப்புறம் செத்து கீழே விழுந்திருப்பான். ஏங்க, ஈபியோடைய ஒயரில் பிடிச்சி போயிட்டு இருக்கான் ஒருத்தன், ஈபி ஒயரில் நடந்து போய்கிட்டு இருக்கான். இதெல்லாம் நம்ம வந்து ஜோம்பிஸ் படங்கள்ல தான் பார்ப்போம், நெகல்ல நேரில் பார்த்துருக்கோம். அவங்க விஜயே சொல்றாரு, ஏ தம்பி இறங்குப்பா இறங்குப்பான்றாரு. எதில் ஏறினோம்னே தெரியல, கரண்ட் கம்பி மேலே ஏறிக்கிட்டு இருந்திருக்கான். அது சாஞ்சிருக்கும் கொஞ்ச நேரத்தில். சாஞ்சிருந்தா மொத்த கூட்டத்தில் 10-15 பேர் என்ன இருக்குன்னு தெரியாது. அப்படி ஒரு கூட்டத்தை உருவாக்கி வச்சுக்காரு. அப்போ இது ஒரு கொள்கையற்ற, கோட்பாடற்ற, புரிதலற்ற ஒரு கூட்டம். நாம படிக்காத கூட்டம் இது. இந்த விஜய் கூட்டம் வந்து படிக்காத கூட்டம். தமிழ்நாட்டு மக்களுடைய லிட்ரஸி ரேட்டு வந்து கம்பேர் பண்ணும்போது கேரளாவோட குறைவு தான். ஆனால் கேரளாவில் லிட்ரஸி ரேட்டு அதிகம். கேரளாவை படித்த மாநிலம்னு சொல்கிறோம், பண்பட்ட மாநிலம்னு சொல்கிறோம், இன்னொன்று திரை கூத்தாடிகளை கொண்டாடாத மாநிலம்னு சொல்கிறோம். சினிமாலேருந்து யாருமே அரசியலுக்கு வராத, சினிமாலேருந்து யாருமே சிஎம் ஆகாத ஒரு கூட்டம், சினிமாக்காரனை பெருசாக கண்டுக்காத ஒரு கூட்டம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். அந்த கேரளாவில் ஒரு கடை திறப்புக்கு வந்த சன்னி லியோனுக்கு நேற்று விஜய்க்கு திருச்சியில் கூடியதை விட 10 மடங்கு கூட்டம் கூடிச்சு. எப்போ? 2018. 2018 அந்த நிலைமைனா இன்னைக்கு சன்னி லியோன் போனால் என்ன நிலைமைன்னு தெரியல. சன்னி லியோன் கேரளாவுக்கு வந்த பிறகு தான் ஓ இதுதான் சன்னி லியோன்னு பல பேருக்கு தெரியும். ஆனால் கேரளாக்காரன் மொத்த பேரும் சன்னி லியோனதும் பிரபலமான படங்களை நடித்தவங்க கிடையாது, விஜய் மாதிரி பஞ்சு டைலாக்கு பேசுனவங்க கிடையாது, விஜய் மாதிரி பாட்டு ஃபைட்லாம் பாடணும், இந்த பாடலை பாடிக்கொண்ட போது உங்கள் விஜய்லாம் போட்டவங்க கிடையாது. அவங்க நடித்தது அடல்ட் மூவிஸ். அடல்ட் மூவிஸ் நடித்த சன்னி லியோனுக்கே இவ்வளோ பேர் கூடுறான்னா அப்போ அவனுடைய ரசிக மனப்பான்மை எப்படி இருக்கு? அப்போ ரசிகன் திரையில ஃபோனில் பார்த்தவர்களை நேரில் பார்ப்பதற்கு கூடத்தான் செய்வான். கேரளாவிலே கூடும்போது தமிழ்நாட்டில் கூட மாட்டானா? தமிழ்நாட்டை விடுங்க, பீகாரில் சமீபத்தில் லக்னோவில் புஷ்பா 2 உடைய ஆடியோ லான்ச் நடைபெற்றுச்சு. சத்தியமாக விக்கிரவாண்டி, மதுரை, திருச்சியில் விஜய்க்கு கூடியதை விட 15 மடங்கு கூட்டம். பிதுங்கிருச்சு லக்னோ, அவ்வளோ பெரிய கூட்டம். அவன் பூரா வந்து அல்லு அர்ஜுனாக்கு ஓட்டு போட்டுருவானா? போட மாட்டான்.
இப்போ அஜித்குமார் அவர்களோ ரஜினிகாந்த் அவர்களோ ரசிகர்களால் கொண்டாடப்படக்கூடியவங்க. சன்னி லியோனுக்கு இளைஞர்கள் மத்தியில் ஒரு கிரேஸ் இருக்குது, அதனால கூடுறான். அல்லு அர்ஜுனாவுக்கு வடநாட்டுகளில் இந்த புஷ்பா படத்தை பார்த்து கிரேஸுக்கு அதனால கூடுனான். அஜித்குமார், ரஜினிகாந்த், அல்லு அர்ஜுன், சன்னி லியோன், நயன்தாரா இவர்களெல்லாம் திரை கவர்ச்சி. ஆனால் சிறையிலிருந்து வெளிவந்தாங்க. 4 ஆண்டுகள் ஜெயிலிருந்து வெளிவந்த சசிகலா அவர்களுக்கு கூடின கூட்டம் தெரியுமா உங்களுக்கு? பெங்களூர்லேருந்து சசிகலா சென்னைக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட 18லேருந்து 20 மணி நேரம் எடுத்துச்சு. அதுவும் கொரோனா ஊரடங்கு தளர்த்தப்பட்ட காலகட்டத்தில். எப்படி கூடிச்சு? சசிகலா அவர்களுக்கு அவ்வளோ பெரிய கிரேஸா? சசிகலா தான் இனிமேல் தமிழ்நாடு வந்துட்டாங்கடா சின்னம்மா, சீறி வரும் சின்னம்மாலாம் சொன்னாங்க. கடைசியில் பார்த்தா எந்த இடத்துல இருக்காங்க இப்போ அவங்க? போயஸ் தோட்டத்தில் அந்த வீட்டை விட்டு வெளியே வர்றதில்லை. அவங்க இன்னும் அம்மா உயிரோடு இருப்பதாகவும், அம்மையார் ஜெயலலிதா உயிரோடு இருப்பதாகவும், ஆட்சி நடந்து கொண்டிருப்பதாகவும், மீண்டும் அந்த ஆட்சி இவங்க தலைமையிலான ஆட்சி அமையிருப்பதாகவும் கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டு அரசியல் அவங்க எந்த இடத்துல வைக்கப்பட்டிருக்காங்கிறது அவங்களுக்கும் தெரியும், அவங்களை சார்ந்தவர்களுக்கும் தெரியும். அப்போ இது மாதிரி கூட்டம் கூட்டியவர்கள் எல்லோரும் எந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்கிறதும் தெரியும். ஏன்னா இந்த கூட்டம் வாக்காகவோ இந்த கூட்டம் அரசியலை தீர்மானிக்கிற இடத்துலையோ இருக்க போகிறது இல்லை. ஏன்னா தேர்தல் களம் என்பது வேறு என்பதை வடிவேலுக்கு கூடிய கூட்டமும் காட்டுச்சு. 2011 வடிவேலு திமுக ஆதரவாக பிரச்சாரம் பண்ணார். தமிழ்நாடு முழுக்க வடிவேலுக்கு அவ்வளோ பெரிய கிரேஸ். ஒரு நகைச்சுவை நடிகனை திரையில பார்த்தவன் வெளியே வந்து அவர் பேச பேச விசில் அடிக்க, விஜயகாந்த திட்ட திட்ட விசில் பறக்க எழுந்தது. கடைசியில் என்னாச்சு? திமுக எதிர்கட்சி வரிசையில் கூட இல்லாமல் தோத்து போச்சு. அப்படி எந்த நடிகன் வந்தாலும் ஒரு கூட்டம் கூடும். அந்த கூட்டம் வாக்காக இதுவரைக்கும் மாறியதில்லை. ஏன்னா பார்க்க போனவன் அவன் கேட்க போனவன் இல்லை. கேட்க போயிருந்தா பேசுன்னு சொல்லியிருப்பான், அவன் திரும்புன்னு தான் சொல்றான். இவரும் பேச வரல, ஃப்ளையும் கிஸ்ஸு தான் கொடுக்க வந்திருக்காரு. மொத்தத்தில் நீ லவ் பண்ணானே நான் லவ் பண்ணானே அந்த குடும்பம் நாசமாக போகணுங்கிற மாதிரி விஜய் கேட்ட கேள்வியால் திமுக கதற, சீமானன் கேட்ட கேள்வியால் விஜய் ரசிகர்கள் கதற அப்படின்னு இந்த அரசியலே ஒரு என்டர்டைன்மெண்ட்டாகவும் ஒரு ஜாலியாகவும் மாறி இருக்கிறது. இனி அடுத்தடுத்த நாட்களில் உண்மையிலே அரசியல் கூர்மை அடையும். எது நல்ல அரசியல், எது மக்களுக்கான அரசியல், எது சேவை அரசியல், எது கொள்கை அரசியல், எது கோட்பாட்டு அரசியல், யார் தமிழ்நாட்டுக்கு சரியான தலைவர்கள் என்பது இந்த மாதிரியான ஒரு கலவரங்கள் நடக்கும்போது தான் இந்த புயலுக்கு பின் அமைதின்னு சொல்லுவாங்க இல்லையா? விஜய் ஒரு பக்கம் தன்னுடைய ரசிகர்களை வச்சு கூட்டம் போட, இந்த பக்கம் பதிலுக்கு திமுக கூட்டம் போட, அவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி கேள்வி கேட்க, அதுக்கு இவங்க பதில் சொல்லணும்னு சொல்லி தான். அப்போ இந்த குழப்பத்தில் தான் நல்ல தலைவர்களை நல்லவர்கள் அடையாளம் காண்பாங்க. அப்போ விஜயோடைய அரசியல் வருகை ஒரு பக்கம், நல்ல அரசியல் எது என்பதை காட்டும். ஏன்னா அது ஒரு பதர்கள் நிறைந்த அரசியல். அப்போ அந்த பதர்களை மக்கள் பார்க்க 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 நல்ல அரசியலின் பக்கம் மக்கள் வருவார்கள். இப்போதே நல்லவர்கள், இளைஞர்கள், படித்தவர்கள், நியாயமானவர்கள் பார்க்குறான். இனியா ஒரு கட்சியினுடைய தலைவன்றான், ஒரு பெரிய திரை பிரபலம்ன்றான், மக்களுடைய பிரச்சனை மனசுலேருந்து பேச மாட்டான். இங்கே ஒருத்தர் சீமான் 3 மணி நேரம் ஆனாலும் ஒரு சின்ன பிட் நோட்டீஸ் இல்லாமல், குடிக்கிற தண்ணி கூட குடிக்காமல், அவர் வந்து தாகம் கூட தீர்க்காம 3 மணி நேரம் வந்து உலக அரசியல், இந்திய அரசியல், திராவிட அரசியல், புவியியல், வரலாறு, தத்துவ அறிஞருடைய பெயர்கள், நில இங்கே காடு வளம், கனிம வளம், நீர் வளம், இயற்கை வளங்கள் எல்லாத்தையும் பேசுறாரு. மலைகளை பற்றி பேசுறாரு, மண்ணை பற்றி பேசுறாரு, தண்ணீரை பற்றி பேசுறாரு, காற்றை பற்றி பேசுறாரு. எப்படி கடல் நீர் குடிநீராக மாறுகிறது, எப்படி அது மழையாக பொழிகிறது, எப்படி அந்த மழை பொழிந்து மீண்டும் மேலே எழுகிறது, இது எல்லாத்தையும் பேசுறாருயா. அறிவியலை பேசுறாரு, சூழலியலை பற்றி பேசுறாரு, உலக அரசியல் பேசுறாரு, எல்லாத்தையும் பேசுறாரு அப்படிங்கிறத பார்க்கிறான். அப்போ அது வெல்லுமா, இல்லை துண்டு சீட்டு, A4 சீட்டு, இல்லை யாரோ வீக வகுப்பாளர் எழுதி கொடுத்த இந்த அரசியல் வெல்லுமா அப்படிங்கிறத அந்த நல்லவர்களும் படித்தவர்களும் இளைஞர்களும் பார்க்க ஆரம்பிச்சிருக்கான். அந்த வகையில் விஜயின் அரசியல் வருகை தமிழ்நாட்டில் நல்ல அரசியலை பிறப்பிக்கும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.